வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ப்ராடக்ட்டோட வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேருக்கு வந்து லேப்டாப் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை இருக்கும். பட் ரொம்ப அதிகப்படியான பட்ஜெட் போட முடியாது, ஓகேங்களா? ஸோ இந்த இந்த லேப்டாப் வந்து ரூ. 12,000க்கே வாங்க முடியும் புதுசு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட், ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளோட பர்சனல் யூஸ்க்காக தான் வாங்கியிருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெவியான யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒர்த்து கிடையாது. அதையும் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து இதுவரையும் நான் நார்மலா லேப்டாப்பே யூஸ் பண்ணதில்ல. எனக்கு லேப்டாப்னாவே என்னன்னு தெரியாது. பட் எனக்கு லேப்டாப் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலா ஒரு ஸ்டோர் பண்றதுக்கு, இல்ல ஒரு படம் பார்க்குறதுக்கு, இல்ல ஒரு எக்ஸெல் மெயின்டெயின் பண்ண, சின்ன சின்னதா ஒரு எடிட்டிங் பண்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி நார்மல் லைஃபுக்கு எனக்கு ஒரு லேப்டாப் தேவைப்படுது. பட் நான் ஹெவியான ஒரு யூஸ் கிடையாது. ஒரு நார்மலான யூஸ் தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு தாராளமா வாங்க முடியும். ஏன்னா செகண்ட்ஸ்ல நீங்க வந்து ஒரு லேப்டாப் வாங்க போனாவே குறைஞ்சபட்சம் ஒரு i3 எடுத்துக்கிட்டாலும் நீங்க ரூ. 12,000 ரூ. 13,000 குடுக்குற மாரி இருக்கும். செலிரான் 12 கோர் அப்படின்னு சொல்லிட்டு ஏசர் ப்ரொவைட் பண்றாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பகை தன்மை வாய்ந்த ஒரு பிராண்டு ஃப்ளிப்கார்ட்ல அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப லேப்டாப் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நார்மலா i3ஏ ரூ. 23,000 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ரூ. 12,000 தான், ஓகேங்களா? ஸோ ஆஃபர்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். பட் உங்களோட ஸ்பெக்க பொறுத்து, சரிங்களா? ஸோ நார்மலா என்னன்னா, இதில ஒரு 4, 5 வெரைட்டி இருக்கு. லைக் வந்து ஒரு ஸ்டீல் கிரே, ப்ளூ, அதுக்கப்புறம் ரோஸ் கோல்டு, பர்பிள் இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம ரேம் வந்து ஸ்டாண்டர்டா 8 ஜிபி தான், ஓகேங்களா? இவங்க வந்து ரேம் 8 ஜிபி குடுக்குறாங்க. பட் ஸ்டோரேஜ் வைஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா இருக்கு. 128 ஜிபி, 256 ஜிபி, 512 ஜிபி. நீங்க 128 ஜிபி தேர்ந்தெடுத்தீங்கன்னா, பேங்க் ஆஃபரோட வெறும் ரூ. 12,000க்கு இந்த செட்ட வந்து நீங்க வாங்கலாம். ஸோ இது வந்து லேப்டாப் தான். ஃபுல்லாவே நான் டீட்டெயில்டா சொல்றேன், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம வாங்குனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 512 நமக்கு வந்து ஸ்டோரேஜ்க்காக தான் வாங்குனோம். லைக் வந்து ஒரு ஃபோட்டோஸ், வீடியோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, நார்மலா ஒரு எக்ஸெல் மெயின்டெயின் பண்ண, சின்ன சின்னதா மூவி பார்க்குறதுக்கு. பட் சைஸ் வைஸுமே கம்மி தான், ஓகேங்களா? 11.6 இன்ச் தான். பட் என்னன்னா, இந்த ரேட்டுக்கு வேற யாருமே இன்னும் குடுக்காததுக்கு இவங்க பெட்டரா குடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரிவ்யூ வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம பர்சனலா யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதுமே பார்க்கலாம். ஸோ நம்ம வாங்கியிருக்கிறது 512 ஜிபி. ஆஃபர் எல்லாம் போக நம்ம வந்து ரூ. 16,500க்கு வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ ரூ. 12,000க்கே இருக்கு. உங்களுக்கு வந்து 128 ஜிபி போதும், நான் எக்ஸ்டர்னலா ஹார்ட் டிஸ்க் போட்டுக்கிறேன்னா, நீங்க தாராளமா பேங்க் ஆஃபரோட ரூ. 12,000க்கே வாங்க முடியும். அதனால தான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்க வந்து ரூ. 16,000க்கு தான் வாங்கணும்னு சொல்லிட்டீங்களா? அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஸ்டோரேஜை பொறுத்து. பட் ரேம் எல்லாமே 8 ஜிபி தான், ஓகேங்களா? அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஜஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? அன்பாக்ஸ் பண்ணிட்டு உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த செட்டு எப்படி வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினோம், ஓகேங்களா? ஃப்ளிப்கார்ட்டில் ஓப்பன் பாக்ஸ் டெலிவரினால ஆல்ரெடி கொண்டு வந்தவங்களே ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு காட்டணும்ல. ஸோ அவங்க ஓப்பன் பண்ண வீடியோவை இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ தாராளமாக அங்கே ஒரு லேப்டாப்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது. பட் லேப்டாப் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன பர்பஸ் தான் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். காம்பேக்டாக சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? உள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத காட்டிடுறேன். ஸோ லேப்டாப் வந்து ரொம்ப தின் வெயிட் தான், 1 kg தான்.
ரொம்ப சின்னதாக இருக்கும். நான் வந்து நார்மலாக நமக்கு ஸ்டாண்டர்டான லேப்டாப் இருக்குல்ல, அது பக்கத்தில் வச்சே காட்டுறேன் எந்த மாதிரி சைஸ் இருக்குது. ஏன்னா வீடியோவில் பார்க்கும்போது இல்லை நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணும்போது இமேஜ் பெருசாக இருக்கே, வந்த பின்னாடி என்னடா நம்ம வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க தேவையில்லை. இதை நான் வந்து கம்பேர் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு லேப்டாப் இருக்குது, இதை நம்ம சைடில் வச்சுட்டு அடுத்து என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ அசீரோட ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்காங்க. நார்மலாக இந்த கூப்பனை யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஒரு 5% டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கூப்பன் இருக்குது. அடுத்து ஒரு கேட்லாக். I think இதில் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக வந்து கேட்லாக் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி. இதை நான் அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ கொடுப்பேன். அதனால் நோ வரி, ஓகேங்களா? எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது எல்லாமே நம்ம பார்ப்போம். நார்மலாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போட்டு எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ நார்மல் அதே கேட்லாக்கு, ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது தான். இது நமக்கு தேவையில்லை, இதை உள்ள வச்சுருவோம். அடுத்து சார்ஜர் பாக்ஸ் ரொம்ப காம்பேக்டாக நல்லா இருக்குது, ஓகேவா? ஸோ டேரெக்டாக எந்த மாதிரி பின்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து காட்டிடுறேன். ஸோ இதாங்க சார்ஜரு. ஸோ சார்ஜர் வந்து அவுட்புட் வந்து 3 ஆம்ஸ், ஓகேங்களா? ஸோ நல்லாயிருக்கு, கொஞ்சம் நார்மலான வெயிட்டில். ஸோ பின்னு பார்த்துக்கிறேங்க, இதான் இதோட பின்னு. கேபிளோட லென்த்துமே அளந்து பார்த்துடலாம். ஸோ லைக் வந்து ஒரு 1.25 மீட்ரு இருக்கணும், ஓகேங்களா? ஸோ 1.25 டு 1.5 மீட்ரு இருக்கும். ஸோ அவ்வளோதான் வந்து சார்ஜரோட லென்த்து, தெரியுதுங்களா? ஓகேவா? வச்சிடலாம். இப்போ நம்ம லேப்டாப் எடுப்போம். ஸோ காம்பேக்டான டிசைன் தெரியுதுங்களா, எவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு டேப் எல்லாம் வாங்குறவங்க, ஏன்னா இது வந்து 11.6 இன்ச்சு ஸ்க்ரீன் தான். ஸோ டேப் எல்லாம் வாங்குறவங்க எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி தாங்க, ஓகேங்களா? ஸோ டேப்போட ஸ்க்ரீனில் இதில் என்னென்னா உங்களுக்கு எல்லாமே ஸ்பெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ஸோ வெப்கேம் இருக்குது, அதுக்கு ஒரு ஷட்ரு வேறு கொடுத்துருக்காங்க, தெரியுதா? ஸோ மேலே ஷட்ரு இருக்குது பாருங்கள், open and close. So webcam இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, அதுக்கப்புறம் ஒய்ஃபை 128 GB, 256, அதுக்கப்புறம் 512 GB, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ தெரியுதா எவ்வளோ காம்பேக்டாக நல்லா இருக்குதுங்க உண்மைக்குமே. எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு. நல்ல டிசைனு, 720 பிக்சல் வெப்கேம் கொடுத்துருக்காங்க. ஹெச்டி தான், 4K கிடையாது. பட் எல்லாம் ப்ளே ஆகுதா எல்லாம் பார்ப்போம். மைக்ரோஃபோனு, அதுக்கப்புறம் சைடில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிற காட்டிடுறேன். ஸோ இது வந்து சார்ஜிங் போர்ட், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டாக இருக்கிறது சார்ஜிங், ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஐஃபோன்லாம் கனெக்ட் பண்ணணும்னா டேரெக்டாக நம்ம டைப் சிலேயே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு HDMI board இருக்குது. இங்கே பாருங்கள் ஒரு USB. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே 2 USB, micro SD slot. அடுத்து வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஜாக்கு.
இது வந்து லேப்டாப் லாக் அன்லாக், ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது.
இப்போ வந்து அவுட்டர் லுக் எல்லாத்தையுமே மறுபடியுமே நான் காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ ஒரு டைப் சி, HDMI and ஒரு USB தெரியுதுல, ஸ்லீக்கான ஒரு டிசைனு, பேக்கில் வந்து அந்த ஹிஞ்சஸோட ஆப்ஷன்ஸ், ஸோ எல்லாமே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த டிசைனை காட்டுறதுக்காக தான் சுற்றி நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஹெட்ஃபோன் ஜாக், 2 USB, ஒரு micro SD, phone, laptop lock. So design wise ரொம்பவே இம்ப்ரெசிவ். அண்ட் அந்த கிரே நல்லா இருக்குங்க, steel grey. 12 volt 3 amps, Aspire 3A311-45 இதான் model number. So QC check எல்லாமே ஓகே. ஸ்பீக்கர், மைக்ரோஃபோன் எல்லாமே இருக்குதுங்க. ஓகே, நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும். ஸோ இதில் இருக்கிற எல்லா ஒரு ஸ்பெக்கை பற்றியுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். நார்மலாக எல்லா ஒரு நார்மல் எடிட்டிங் எல்லா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா?
ஓகே, நம்ம வந்து சார்ஜர் கனெக்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ஆன் பண்ணிடலாமா? ஆன் பண்ணியாச்சு. லைட் எரிஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? ஸோ இங்கே வந்து லைட் எரிஞ்சிருச்சு, ஆனும் ஆயிருச்சு நண்பா. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். லைக் நார்மல் இனிஷியல் செட்டப். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து தரேன், எப்படி இருக்குது. நார்மலாக அது எக்ஸல் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வீடியோ ப்ளே பண்ணி அதெல்லாம் நம்ம செப்பரேட்டாகவே பார்ப்போம். ஜஸ்ட் இப்போதைக்கு இனிஷியல் செட்டப் ஆன் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ ஆன் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணும்போது எனக்கு பேட்டரியில் சார்ஜே இல்லை. நான் ப்ளக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ஆன் ஆகிருக்கு. நம்ம நார்மலாக பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நார்மலாக அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். அதோடய நம்ம டேரெக்டாக ஆன் பண்ணி இனிஷியல் செட்டப் என்னென்ன வருது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் நான் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு எக்ஸலு, வீடியோ இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து பார்ப்போம், ஓகேங்களா? நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா நம்மளோட இந்த வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சிடும். அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது 4K கிடையாது, HD தான். 1366 x 768, ஓகேங்களா? இதுதான் ரெசல்யூஷன், சரிங்களா? ஸோ நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஷர்ட்டுலாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பரவாயில்ல. இந்த ரேட்டுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மைக்கு, USB, HDMI, types எல்லாமே இருக்குது. எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையும் பார்ப்போம். ஸோ செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டுச்சு, அதை எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். பாஸ்வேர்டு, செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ அது நார்மலாக நமக்கு இருந்துச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நார்மல் இனிஷியல் செட்டப் கேட்குது, எல்லாமே கொடுத்தாச்சு. ரொம்பலாம் கேட்கல. உங்களோட லேப்டாப்க்கு என்ன நேம் கொடுக்க போகிறீங்க, என்ன பாஸ்வேர்டு, என்ன செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் அதெல்லாம் கொடுத்தோன்னா லைசன்ஸ் மட்டும் அக்ரிமெண்ட் பண்ண சொல்லுச்சு. அதுக்கப்புறம் ஒய்ஃபை ஆட் பண்ணுறீங்களான்னு கேட்டுச்சு. நான் ஒய்ஃபை கொடுக்கல. ஏன்னா ஒய்ஃபை ஆட் பண்ணோன்னா தான் இது வந்து நார்மலாக ஆக்டிவேட்டே ஆகும். இன்டர்நெட் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ நார்மல் செட்டப் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இதுவரையும் எனக்கு அந்த சென்சிட்டிவாக இருக்குங்க, நல்லா இருக்குது. இந்த பேட் எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. என்ன ரொம்ப அடிதடியாக யூஸ் பண்ண முடியாது, ஒரு மாதிரி நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். எப்படி சொல்கிறது, இதை ஓப்பன் பண்ணும்போதாக இருக்கட்டும், இல்லை இதில் நம்ம டச் பண்ணுறதா இருக்கட்டும், கீபோர்ட் டைப் பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? என்னென்னா ஒரு 12-13,000 ரூபாய்க்கு நம்ம லேப்டாப் ஓல்டு வாங்கிட்டு ஓகே ஏதோ ஆயிருமோ அப்படின்னு பதட்டத்தோடு இருக்கிறதுக்கு இது வாங்கலாம். 1 இயர் வாரண்டி இருக்குது. ஓகேங்களா? ஆன்சைட் வாரண்டி தான். அதுக்கப்புறம் வாங்கும்போதே ஒரு 300 ரூவா கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் அவைலபிள் இருக்குது. லிக்யூட் டேமேஜ், அது இல்லாமல் ஆக்சிடென்டல் டேமேஜ் இதெல்லாம் நடக்குதுன்னா அதுக்கான ப்ரொடெக்ஷனும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இன்னுமே ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அதனால் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள் நண்பா. ஆன் ஆகி வந்துருச்சு. இதுதான் வந்து நமக்கு நார்மலாக இருக்கிற லுக் வைஸ். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நமக்கு பிரைட்னஸ் எல்லாமே ஃபுல்லாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் கூட்டி பார்ப்போம். ஓகே, பிரைட்னஸ் இதான் ஃபுல்லு. அப்படியே நான் வந்து கம்மி பண்ணி காட்டுறேன். ஏன்னா ஃபங்க்ஷனை வச்சு தான் நம்ம வந்து பிரைட்னஸ் கம்மி பண்ண முடியும். ஓகேங்களா? இதான் இருக்கிற லோ, இது வந்து ஃபுல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எல்லாமே தனித்தனியாக செக் பண்ணுவோம். நார்மலாக வீடியோஸ் எல்லாமே ப்ளே பண்ணி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுவோம். சரிங்களா?
நண்பா, இப்போதைக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆன் எப்படின்னா ஆன் பண்ணி எவ்வளோ நேரத்தில் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே செக் பண்ணலாம். சிஸ்டத்தை வந்து நான் இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? எவ்வளோ நேரத்தில் ஃபூட் ஆகி அதோட டிஸ்பிளே வருது, வந்ததுக்கப்புறம் இனிஷியலாக இப்போ நம்ம எதுவுமே இன்ஸ்டால் பண்ணலை. ஓகேங்களா? அப்போ வந்து எவ்வளோ ஸ்டோரேஜ் வந்து ஃப்ரீ காட்டுது, சிபியூ யூட்டிலைசேஷன் எப்படி இருக்குது, ரேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான். ஸோ இப்போதைக்கு நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். எவ்வளோ செகண்டில் ஆன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பாருங்கள். இது வந்து நம்ம வாங்கின உடனே எதுவுமே இன்ஸ்டால் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம் எப்படி ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற நம்மளை, அதுக்காக தான். ஸோ இப்போதைக்கு நம்ம ஆன் ஆயிடுச்சு. ஆன் பண்ணோடனே நம்ம ரெஃப்ரெஷ் கிளிக் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு லேப்டாப்னு வாங்கினா ஃபஸ்ட்டாகவே பண்ணுற விஷயங்கள், ஒரு லேப்டாப் ஆன் பண்ணோன்னே இல்லை ஒரு சிஸ்டம் ஆன் பண்ணோன்னே. ஸோ ஓகே, செலிரான் வந்து இந்த காசுக்கு இவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, ஓகே தான். அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நம்ம இன்னும் அப்ளிகேஷன்லாம் இன்ஸ்டால் பண்ணணும், அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து இனிஷியலு. இப்போதைக்கு அடுத்து வந்து பார்ப்போம், டாஸ்க் மேனேஜரில் போய் பார்க்கலாம். இன்னுமே நான் எதுவுமே இன்ஸ்டால் பண்ணலை. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன். சரிங்களா? ஓகே ஓகே, டாஸ்க் மேனேஜருக்குள்ளே டாஸ்க் பார் கிளிக் பண்ணிட்டேன். டாஸ்க் மேனேஜர் பாருங்கள், ஆன் பண்ணோடனே 100 காட்டுது. ஐயோ அப்பா, ஆன் பண்ணி எதுவுமே பண்ணலை. ஓகே, இப்போ தான் கம்மியாகுது. ஓகேங்களா? ஓகே ஓகே, 42, 21, 18, 19. ஓகேங்களா? எதுவுமே நம்ம ஓப்பன் பண்ணலை. இதுக்கப்புறம் நம்ம இந்த யூடியூப் நார்மலாக ஏதாவது ஒரு வீடியோ ப்ளே பண்ணிக்கிட்டு ஏதாவது ஓப்பன் பண்ணிவிட்டு அப்போ வந்து சிபியூ பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலைசேஷன், லைக் நம்ம வந்து ஜஸ்ட்டு ஆன் பண்ணோன்னே. ஓகேங்களா? இனிஷியலாக நம்ம வாங்கியிருக்கோம். இது இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன எஸ்எஸ்டி வந்து 1%, 3.2 தான் மெமரி. நமக்கு 7.8 வந்து அதில் வந்து 3.2 கவர் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாமே வந்துடுது.
15% வந்து யூட்டிலைசேஷன் போகுது. அப்படியே நான் ஸ்டோரேஜும் என்ன இருக்குது அப்படின்னு காட்டிடுறேன். Storage, okay, this PC, okay. ஒரே ஒரு டிரைவ் தான், நம்ம தான் பிரிச்சுக்கிறணும். 433 ஜிபி வந்து ஃப்ரீயாக இருக்குது 475இல். ஸோ ரிமைனிங் எல்லாமே நமக்கு எதுக்காக போயிரும்னா ரெக்கவரிக்கு போயிடும், ஓகேங்களா? 500னா 512னா 512 வராது. ஸோ சம் போர்ஷன் வந்து ரெக்கவரிக்கு போயிடும். 433 ஜிபி ஃப்ரீ இருக்குது. உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்கிறேங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஷேர் பண்ணணும்ல, அதுக்காக தான். இதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். ஓகே, ஸோ தொடர்ந்து நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிறேங்க நண்பா.
ஓகே நண்பா, இப்போதைக்கு நம்ம ரியல் டைமில் யூஸ் பண்ணி காட்டுவோமா? ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் வந்து இதுதான் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு லேப்டாப் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெருசாக தெரியாது. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஸ்பீடாக நல்ல ஒரு லேப்டாப் மாதிரி தெரியும். இன்கேஸ் நீங்கள் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்பீடான லேப்டாப் யூஸ் பண்ணியிருக்கீங்க, நல்ல லேட்டஸ்ட்டான ஒரு ஸ்பீடான ஆண்ட்ராய்டெலாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணி பழகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஓகேங்களா? நான் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் லேப்டாப் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடானது யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது வேறு, இது வேறு. இதோட ப்ராசஸர் எல்லாம் கம்மி, ரேட்டுமே கம்மி. பட் இந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இது ஒர்க் ஆகுது. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ரியல் டைமில் நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், பேட்டரி வந்து சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? 100% வித் பிளக்கின் வந்து இருக்குது. இப்போதைக்கு நம்ம பிளக்கின் ரிமூவ் பண்ணிடுவோம். எதுக்காக ரிமூவ் பண்ணுறேன்னா, பேட்டரியுமே எப்படி ட்ரெயின் ஆகுது ரியல் டைமில் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்குறதுக்காக தான். நம்ம இப்போதைக்கு நார்மலாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சும்மா படம் பார்க்குறதுக்கு, ப்ரௌஸ் பண்ணுறது, யூடியூப்பில் பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா? பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நம்ம சார்ஜரை ரிமூவ் பண்ணனால ஜஸ்ட் 100%ல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பேட்டரி. இப்போதைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு யூட்டிலைசேஷனும் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அதாவது எந்த மாதிரி நமக்கு ப்ராசஸிங் எல்லாம் ஆகுது, எவ்வளோ எடுக்குதுன்னு. இப்போ நார்மலாகவே 100% காட்டுது. இதுக்கு முன்னாடி நான் அதை காட்டியிருந்தேன் உங்களுக்கு. பட் அதுக்கப்புறம் ரெடியூஸ் ஆச்சு. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு என்னென்னா, நம்ம இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஏதாவது 2-3 டாஸ்க் பண்ணுவோம். லைக் வந்து ஒரு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுவோம், யூடியூப் ப்ளே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். ஏதாவது அப்டேட் ஓடுதான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம லேட்டஸ்ட்டாக லேப்டாப் எல்லாம் வாங்கும்போது அப்டேட் எப்போதுமே பேக்ரவுண்டில் ரன் ஆகும். அந்த டைம்லேயும் லேப்டாப் வந்து ஸ்லோவாக தெரியும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஒரு 3-4 PM வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ 3-4 PMக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு எவ்வளோ நேரத்தில் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாகுது தெரியுதுங்களா? ஸோ பேக்ரவுண்டில் வந்து அப்டேட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது போயிட்டு போகுது. ஓகேங்களா? எவ்வளோ மெமரி இருக்குது, எவ்வளோ CPU இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறோங்க. ஃபுல்லாகவே போய்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து CPU வந்து கம்மியாகவே ஆகலை. சரிங்களா? இந்த நேரத்தில் ஒரு க்ரோம் ஓப்பன் பண்ணி நம்மளோட சேனலே போட்டு ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம். அது எப்படி ப்ரௌஸ் ஆகுது, எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்களே பாருங்கள். ஓ, யூடியூப்.
ஸோ இந்த சென்சிட்டிவ்லாம் நல்லா இருக்குங்க. பட்டு செல்லிரான் வந்து ஆல்ரெடி நான் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். அதை இப்போ யூஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேங்களா? பட் இது வந்து லேட்டஸ்ட் ஜென்னுனால ரொம்பலாம் மோசம்லாம் சொல்ல முடியாது. இந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இது ஒர்க் ஆகுது. ஒரு எப்படி சொல்கிறது, இப்போதைக்கு நார்மலாக நமக்கு ஒரு மொபைல் வாங்க போனாவே 15,000 இருந்தால் தாங்க ஒரு நல்ல மொபைல் வாங்க முடியும். அந்த ரேட்டுக்குள்ளே ஒரு லேப்டாப் வாங்கினா இவ்வளவும் செட் பண்ணி தரணும்ல என்ன, அதுக்கேற்ற மாதிரி அது ப்ராப்பராக ஓப்பன் ஆகுது. ஜஸ்ட் இதில் உள்ள ஆடியோவுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ எந்த மாதிரி ஆடியோஸ்லாம் டீட்டெயில்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் கேளுங்க. ஸ்பீக்கர் கூட நான் ஃபுல் பண்ணி வச்சிட்றேன். ஸ்பீக்கர் வந்து ஃபுல்லாக வச்சாச்சு. ஏதாவது நம்ம ப்ளே பண்ணி காட்டலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? இல்லை, ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம கையில் கார்கின் 62 சிவி, 62 சிவியில் ஒரு பர்டிகுலரான ஆப்ஷன்ஸ் பற்றி, அதாவது ரொம்ப பேர் வந்து அப்படி ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து ஆடியோ வந்து எனக்கு ரியல் டைமில் கேட்கும்போது ரொம்ப ஷார்ப்பாக நீட்டாக இருக்குதுங்க. ஓகேங்களா? இதோட நம்ம குவாலிட்டி பார்ப்போம், என்னென்ன குவாலிட்டிலாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு.
பாயிண்ட் சர்ச் அப்படின்னு அது வந்து ரொம்ப
New screen, setting, auto பிளேயோட வை, இங்கே தான் நம்ம குவாலிட்டி வரும்.
62
குவாலிட்டியவே காணும். ஓகே, இங்கே அதான பார்த்தேன். ஓகேவா? 4K வந்து நமக்கு இந்த ஸ்க்ரீன் வந்து 4K support ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீனோடது HD 1366 x 768 தான். பட் இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம 4Kல அப்டேட் பண்ணது. 4K எல்லாமே ப்ளே ஆகுதுங்க. நமக்கு குவாலிட்டியே காட்டுது. ஏன்னா நான் போட்ட எல்லா வீடியோவுமே 4K இருக்குது. ஓகேங்களா? 2160 4K வந்து நமக்கு வீடியோ ஓடுது. ஓகேங்களா? ஏ 4Kன்னு காட்டுது. ஸோ இதே மாதிரி நம்ம 4Kல போட்ட இன்னொரு வீடியோஸும் நான் காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதனால தான் அந்த ஸ்ட்ரக் ஆகுதே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆடியோ வந்து நல்ல ஷார்ப்பாக நீட்டாக இருக்குது. அதில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை அவ்வளோவா தெரியலை. ஓகேங்களா? வேறு ஏதாவது ஒரு கிளாரிட்டியான ஒரு வீடியோஸ் நான் போட்டு காட்டுறேன். எல்லாமே நம்ம 4Kல போடுறோம். சரிங்களா? ஸோ அதனால அந்த 4K வீடியோஸோட அவுட்புட் நான் நினச்சேன் யூடியூப்பில் 4K வராது அப்படின்னு சொல்லிட்டு, பட் 4K வந்துச்சு. அதை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். சரிங்களா? இப்போ தெரியுதா 4K?
வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டைம்
தெரியுங்களா? ஸோ 4K வந்து அவைலபிள் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக வந்து இந்த லேப்டாப் வாங்கினா 4Kவோட வீடியோஸ் வந்து தாராளமாக பார்க்கலாம். வீடியோவோட கிளாரிட்டி ஓகேங்க. ஆல்ரெடி நான் வந்து ஒரு மூவி பார்த்தேன், எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
பட் என்னென்னா உங்களுக்கு இந்த கேமராவில் பார்க்கும்போது ஏதாவது டீட்டெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியலாம், சரிங்களா? நம்ம இப்போ வீடியோ எடுக்கிற கேமராவில். பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் நல்லா இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் நண்பா, சரிங்களா? அடுத்து வந்து இப்போதைக்கு நம்ம யூடியூப் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது பேட்டரி? இன்னும் 100% தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அடுத்து அப்படியே வேறு ஏதாவது நம்ம போட்டு ப்ரௌஸ் பண்ணி பார்ப்போம். கிலோமீட்டர் ஸ்பீடில் I think run ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் பாம்பன் பாலத்தில் மட்டும். பட் அதர் தென் பாம்பன் பாலம் ரொம்பவே ஸ்பீடாக வந்துச்சு, ஓகேங்களா? ஸோ சில ஃபுட்டேஜ் நம்ம எடுத்திருக்கோம், தெரியுதுங்களா? ஒரு சின்ன லேக்கு தெரியுதுங்களா? நான் வந்து கிளிக் பண்ணுறேன், ஒரு சின்ன ஒரு லேக்கு. இப்போ நான் அமேசான் வந்து இப்போ கிளிக் பண்ணுறேன், தெரியுதுங்களா? லோடாய் அந்த கர்சர் வந்து நிற்கிது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன லேக்லாம் இருக்குது. பட் அங்கே வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குது. நம்மளோட பேக்ரவுண்டில் இந்த வீடியோஸ் வந்து போயிட்டுருக்கு. இதை நம்ம இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ அமேசான் இருக்குது, ஒரு ஃப்ளிப்கார்ட்டும் ஓப்பன் பண்ணிக்கிறோம், வெப்கார்டு ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ மீன்வைல் நம்ம ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான், ஓகேங்களா? ஸோ ஃபைன் தானே, இந்த அமௌண்ட்டுக்கு இந்த ஒரு ஸ்பீடு இருக்குதுன்னா இதுவே ஓகே தான். பட் இது வந்து ஆல்ரெடி நமக்கு யூட்டிலைசேஷன் 100 தான் காட்டியிருந்திருக்கு. ஸோ இப்போ 100 தான் கண்டிப்பாக இருக்கும். நம்ம 2-3 ப்ராசஸ் பண்ணுறோம், சும்மாவே 100 தான் காட்டுச்சு. ஒய்ஃபை வந்து பண்ணுது, எஸ்டி நமக்கு வந்து எஸ்எஸ்டி அவ்வளோ யூஸ் ஆகுது. மெமரி பாருங்கள், 2-3 ப்ரௌசிங் பண்ணதுக்குள்ளேயே 6.8 போயிட்டு நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் தேவைன்னா, சரிங்களா? ஓகே, நமக்கு வந்து ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு அப்படியே ஃப்ளிப்கார்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அது எப்படி இருக்குது அப்படின்னு. ஓரளவு எனக்கு டீசெண்டாக தெரியுதுங்க. இந்த ரேட்டுக்கு இது வந்து டீசெண்டாக தெரியுது. இப்போ பார்ப்போம். ஓகே, 5 நிமிஷத்தில் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சு. ஓகே, 3:04க்கு ஸ்டார்ட் பண்ணோம், 3:10. ஸோ 5 to 6 நிமிஷத்தில் சும்மா ப்ரௌஸ் பண்ணதுக்கு 1% கம்மியாயிருக்கு. இதை நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நான் ரியல் டைமில், ஏன்னா பேட்ரி வந்து ஒவ்வொருத்தவங்களோட டிஃப்ரெண்ட் யூசேஜ் இருக்குது. நார்மலாக மூவி பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை ப்ரௌஸ் பண்ணுறவங்க, எக்ஸல் ஓப்பன் பண்ணி அதை மட்டும் பண்ணுறவங்க, இல்லை டேட்டா சேவ் பண்ணுறவங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கிறீங்க, சரிங்களா நண்பா? அது மாதிரி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து அந்த நார்மலான லேப்டாப் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதையுமே பார்த்துருங்க. இது வந்து 14 இன்ச்சு ஸ்க்ரீன், ஓகேங்களா? ஸோ 14 இன்ச்சு ஸ்க்ரீன் வந்து இருக்கும்போது அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே பாருங்கள். ஓகேவா? இது வந்து 14 இன்ச்சு ஸ்க்ரீனு. இந்த லேப்டாப்பில் வைக்கும்போது எவ்வளோ வந்து நமக்கு கவர் ஆகுது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் நமக்கு வந்து லேப்டாப் சைஸ் இருக்கும். இது வந்து நார்மலான ஸ்டாண்டர்டான ஸ்க்ரீன், 14 இன்ச்சு ஸ்க்ரீனு. ஸோ இது வந்து 11.6. கீபோர்டு எவ்வளோ கவர் ஆகுது, லேப்டாப்போட சைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்களேன். சென்டரில் இப்போ நான் வச்சுருக்கேன். நமக்கு இங்கேயும் வந்து இன்ச்சஸ் ஸ்க்ரீன் எல்லாமே இப்போ பின்னாடி உள்ள லேப்டாப்பில் இருக்குது, இங்கேயுமே தெரியுதா? ஸோ இது ஒரு காம்பேக்டான லேப்டாப் தான். இப்போ உங்களுக்கு எவ்வளோ சைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா கிடச்சிரும், ஓகேங்களா? ஸோ இதை நான் காட்டுறதுக்கு தான் சொல்லியிருந்தேன்.
ஸோ இப்படி ரியல் டைமில் இருக்கும்போது இந்த லேப்டாப் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிறதுக்காக தான் நண்பா இந்த வீடியோ. ஸோ என்னோட கணிப்பு என்னென்னா, இதுவரையும் நீங்கள் லேப்டாப்பே யூஸ் பண்ணதில்லை, ஒரு ஸ்டோர் பண்ணணும், ஜஸ்ட்டு ப்ரௌஸ் பண்ணணும், வீடியோஸ் பார்க்கணும், மூவிஸ், அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்குங்க. தெரியுதுங்களா? அடுத்து ஒரு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சு, 98. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் ட்ரெயின் ஆகுது. நீங்கள் ரொம்பலாம் பேட்டரி பேக்கப்லாம் எதிர்பார்த்தாதீங்க. ஒரு 3 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஓடுங்க. ஓகேங்களா? அது ஒவ்வொருத்தவங்களோட யூசேஜை பொறுத்து. அதை நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வந்து மூவி பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு அவுட்புட் வேறு மாதிரி இருக்கும். பிரைட்னஸ் நம்ம எவ்வளோ வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரிலாம் ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட தேவையை பொறுத்து இந்த பேட்ரி வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஆகுறது டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ நார்மலாக ஒரு டீசெண்டாக யூஸ் பண்ணோம்னா இதோட பேட்ரி பேக்கப் ஒரு 3 மணி நேரம் நம்மளால் இருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்த வரையும் சொல்கிறேன். இல்லை நீங்கள் வந்து ஹெவியான யூசேஜ்னால் இன்னுமே கம்மியாகும். இதுலேயே உங்களுக்கு அவுட்புட் தெரியுது பாருங்கள். இப்போ 4:34 நிமிஷம் காட்டுதா? பட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சசன்னு ட்ரெயின் ஆகும். ட்ரெயின் ஆகிட்டு நமக்கு வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சோம்னா 3லேருந்து 3.5 மணி நேரம் ஃபுல் பேட்ரி சார்ஜ் பண்ணோம்னா யூஸ் பண்ணலாம் நண்பா. டீசெண்டாக யூஸ் பண்ணால் அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட யூசேஜை பொறுத்து தான். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு இந்த ஆல்மோஸ்ட் இந்த லேப்டாப் எப்படி இருக்குது, இதோட அவுட்புட் எப்படி இருக்குது, இதோட ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு யூஸராக இருந்தால் தாராளமாக இந்த லேப்டாப்பை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவே நீங்கள் நல்ல லேப்டாப் யூஸ் பண்ணுற ஆள், எனக்கு எல்லாமே ரொம்ப ஸ்பீடு வேணும், ஹெவியான வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணணும் அப்படின்னா ப்ளீஸ் இதை வந்து தவிர்த்துருங்க. அவ்வளவுக்கு இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது.
நண்பா, ஆக மொத்தத்தில் இந்த லேப்டாப் பற்றி நம்ம ஃபீட்பேக் கொடுத்தோம்னா, இந்த ரேட்டுக்கு இந்த லேப்டாப் வந்து ரொம்பவே ஒரு ஒர்த்தான லேப்டாப்பு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஒரு 3 USB போட்டு கொடுத்துருக்காங்க. HDMI, webcam, wifi, Bluetooth எல்லாமே இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் இதோட பாசிட்டிவிட்டி ஓகே. நெகட்டிவிட்டின்னு பார்த்தோம்னா, நமக்கு என்ன தோணுதுன்னா, அந்த சார்ஜர் ரொம்ப மட்டமாக இருக்குது. ஓகேங்களா? பேட்டரியோட பேக்கப்பு கொஞ்சம் ஸ்பீடாக இறங்குற மாதிரி இருக்குது. அதிகபட்சமே நம்மளால் ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரு மீடியமான யூஸ். ஓகேங்களா? ஸோ படம்லாம் பார்த்தோம்னா, ஒரு எப்படி சொல்கிறது, டீசெண்டான ஒரு கம்மியான ஒரு பிரைட்னஸ் வச்சு பார்த்தோம்னா, ஒரு 2.5 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் இழுக்கலாம். மற்றபடி இதில் வந்து ரொம்ப குறைச்சல்னு சொல்ல முடியாது. இந்த ரேட்டுக்கு உண்மைக்குமே ஒர்த்து தான். ஏன்னா ஒரு 15,000 ரூ. 12,000 ஒரு லேப்டாப்னு சொல்லும்போது இவ்வளத்தையும் அவங்க கொண்டு வந்ததே பெரிய விஷயம். ஸோ ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து ஹெவி யூஸராக இருந்துச்சுன்னா இந்த லேப்டாப் வாங்காதீங்க. ஒரு நார்மலான யூஸர், ஜஸ்ட் மூவி பார்க்கணும், ப்ரௌசிங் பண்ணணும், ஒரு யூடியூப் பார்க்கணும், ஜஸ்ட் ஒரு டேட்டாவை மெயின்டைன் பண்ணணும்னா மட்டும் வாங்குங்க. மற்றபடி எந்த ஒரு ஹெவியான யூஸ்க்குமே பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து ஹேங் ஆகுறது, லேக் ஆகுறது எல்லாமே தெரியும். 4K வீடியோலாம் யூடியூப்பில் சப்போர்ட் பண்ணுது. என்ன ஒரு சின்ன சின்ன லேக் இருக்குது, பட் சப்போர்ட் பண்ணுது. ஓகேங்களா? நான் 4Kவே இல்லையேன்னு நினச்சேன். கண்டிப்பாக ஆனால் இருக்குது, சப்போர்ட் ஆகுது. ஸோ இப்போதைக்கு ஆக மொத்தத்தில் இந்த லேப்டாப் பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. இதோட பாசிட்டிவிட்டி என்ன, நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் தான். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செலக்ட் பண்ணுங்கள். பட் ஹெவி யூஸராக இருந்தால் தாராளமாக நிப்பாட்டிடுங்க. பட் நீங்கள் நார்மலான யூஸர் பேசிக்காக தேவைன்னா தாராளமாக வாங்கி வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். இந்த மணிக்கு இந்த லேப்டாப் ஒர்த்து நண்பா. சரிங்களா? ஏன்னா ஹேண்டியாக சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி தொடர்ந்து சின்ன சின்ன டெக் ரிவ்யூ சம்மந்தமான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன ரிவ்யூஸ், இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்மளோட Meenavan knowledge சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பா.